Russia வுக்கும் உக்ரைனுக்கும் இடையில நடக்கக்கூடிய போரை ட்ரம்ப்பால் நிறுத்த முடியல. இதன் காரணமாக India மீது 50% வரி விதிச்சார். இதுக்கு இந்திய ஹோட்டல் முதலாளிகள் செய்திருக்கக்கூடிய தந்திரமான செயல் என்ன? ஜிஎஸ்டியினுடைய வரி குறைப்பு எதனால? Bulgaria வில் யூரோப்பியன் யூனியனுடைய தலைவர் உர்சுலாவுக்கு நடந்த சம்பவத்தை தொடர்ந்து பிரான்ஸில் Zelenshkyயும் பிரான்சினுடைய அதிபரும் ஒன்றாக சேர்ந்து ஒரு பிரஸ் மீட்டை கண்டக்ட் பண்ணியிருக்காங்க. இந்த பிரஸ் மீட் தான் இன்னைக்கு வேர்ல்டு வைடாக பேசுபொருளாக மாறி இருக்கு. பிரான்ஸ் 2026க்குள்ள ஒரு பெரிய போருக்கு தயாராகிட்டு இருக்கு அப்படிங்கிற செய்திகள்லாம் வலம் வருது. அந்த செய்திக்கு பின்னாடி இருக்கக்கூடிய காரணம் என்ன? இப்படி டீட்டெயில் ரிப்போர்ட்டை தான் நம்ம பேச போகிறோம். வாங்க பார்க்கலாம் உறவுகளை. இது PRASATH SIGNATURE.
நீங்கள் ஒரு ஜேர்னலிஸ்டாக இல்லை நியூஸ் ரீடராக வரணும்னு ஆசைப்பட்றீங்களா? அப்படின்னா இது உங்களுக்கான பெரிய வாய்ப்பு. ஒரு பெரிய இலக்கோட அதற்கான முதல் படிக்கட்டு தான் இந்த பயிற்சி பட்டறை. தியரட்டிக்கல் அண்ட் ப்ராக்டிக்கல் கிளாஸினுடைய முடிவில் சர்டிஃபிகேட்டும் கொடுக்கப்படும். தொடர்புக்கு 9444935924 என் நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள்.
இஸ்ரேலில் டிமோனா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நியூக்ளியர் சைட் நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. தெரியாட்டி கூட இந்த இமேஜை பார்க்கும்போது உங்களால் புரிஞ்சுக்க முடியும். இது ஒரு சேட்டலைட் இமேஜ். இந்த டிமோனா அப்படிங்கிற இந்த நியூக்ளியர் சைட்டை வந்து இஸ்ரேல் ரொம்ப காலமாக இயக்கிக்கிட்டு இருக்காங்க. இதன் காரணமாக இஸ்ரேல் கிட்ட அணுகுண்டு இருப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது. அணுகுண்டு லிஸ்ட்டில் இஸ்ரேலும் தான் இருக்குது அப்படிங்கிறதுக்கான ப்ரூஃப் தான் இது. பட் IAEA அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த அணு ஆயுதங்களையெல்லாம் சோதனை போடுவாங்கல்ல, ஈரானுக்கு போயிருந்தாங்க. இந்த மாதிரியான முக்கியமான இடங்களுக்கெல்லாம் போய் சோதனை போட்டு அது அமெரிக்காவுக்கு ரிப்போர்ட் சொல்கிறது தான் அந்த IAEAவினுடைய அமெரிக்க அடிமைகள்னு சொல்லலாம். அப்படிப்பட்டவங்க இப்போ இஸ்ரேலுக்கு போவாங்களா அப்படின்னு கேட்டால் அவங்க அதை செய்ய மாட்டாங்க. ஈரானில் வந்து ஒரு நியூக்ளியர் சைட் இருக்குது, அந்த இடத்துல வந்து ஒரு யுரேனியம் செறிவூட்டல் நடக்குது அப்படின்னு பொய்யான தகவல் வேணால் பரப்புவாங்களே தவிர இஸ்ரேலில் போய் ஒரு சோதனை செய்கிறதுக்கு அவங்க போவாங்களா அப்படின்னு கேட்டால் அப்படி ஒரு நிகழ்வை அவங்க செஞ்சு காட்ட மாட்டாங்க. பட் இந்த சேட்டலைட் இமேஜுங்கிறது வேறு சில நாடுகள் மூலிமா இப்போ உலக நாடுகளுக்கு பரவலாக செய்தியாக போயிட்டுருக்கு. தொடர்ச்சியாக Russia செய்யக்கூடிய சம்பவம் அப்படிங்கிறது நிலக்கரி கையிருப்பு அப்படிங்கிற விஷயம்தான். Russia வில் இப்போதைக்கு 900 ஆண்டுகளுக்கு தேவையான நிலக்கரி இன்னமும் கையில் இருக்குது அப்படிங்கிறாங்க. எப்படி நெக்ஸ்ட் 900 இயர்ஸுக்கு தேவையான நிலக்கரி எங்ககிட்ட கையிருப்பு இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. நிலக்கரிங்கிறது எல்லா பொருளுக்குமே ரொம்ப அத்தியாயமான ஒரு தேவை, அடிப்படையே அதுதான். ஸோ அப்படிப்பட்ட ஒரு மூலப்பொருள் அப்படிங்கிறது Russia கிட்ட அடுத்த ஒரு 1000 வருஷத்துக்கு இருக்குது அப்படின்னு அவங்க கொடுத்துருக்கக்கூடிய அறிவிப்புங்கிறது எல்லா விஷயத்துலையும் ஒரு தன்னிறைவான ஒரு நாடாக Russia வை இப்போ நீங்கள் கருதலாம் அப்படின்னு இப்போ அவங்க அனௌன்ஸ்மெண்ட் மூலியமாக புரிஞ்சுக்க முடியும். India வுக்கு 50% வரி விதிச்சாங்க அமெரிக்காவினுடைய சைடில் இருந்து அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் ஆகட்டும், அவருடைய பொருளாதார ஆலோசகராகட்டும் இந்தியர்கள் மீது ஒரு பெரிய பாய்ச்சலை ஈடுபட்டாங்க. இதற்கு காரணம் என்ன அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப டீப்பாக ஆராய்ச்சி பண்ண வேண்டிய எந்த விதமான தேவையும் இல்லை. Russia வுக்கும் உக்ரைனுக்கும் இடையில நடக்கக்கூடிய போர் தான் இதுக்கு காரணம்னு சொல்லப்பட்டது. ஆனால் பாகிஸ்தானோடு ட்ரம்பினுடைய குடும்பம் கொண்டு இருக்கக்கூடிய நட்பு தான் இதுக்கு காரணம் அப்படின்னு இன்னொரு பக்கம் சொல்லப்பட்டது. இது எல்லாத்தையும் தாண்டி இப்போது ட்ரம்ப் அவர்கள் மிக முக்கியமான முடிவுகளை எடுத்திருக்கார். இன்னும் கொஞ்சம் கூடுதலாக India மீது வரி விதிக்க போகிறோம் அப்படிங்கிறது தான் அந்த அறிவிப்பு. ஸோ இப்படிப்பட்ட நிலையில் நம்முடைய ஜிஎஸ்டியினுடைய ரேட்டுங்கிறது கம்மியாக இருக்குது. 18% இருக்கிறது 5% குறைந்திருக்கிறது. இப்படி தொடர்ச்சியாக குறைந்து வரக்கூடிய அந்த ஜிஎஸ்டி வரி விதிப்பு அப்படிங்கிறது 10 ஆண்டுகளுக்கு முன்னாடியே காங்கிரஸ் வைத்த கோரிக்கை. இப்போ பாஜக அதை செயல்படுத்த வேண்டிய தேவை. காரணம் என்னென்னா, உலகளாவிய அளவில் India தான் அதிகமான வரி விதிக்குது அப்படின்னு ட்ரம்ப் போட்டு உடைச்ச அந்த உண்மை அப்படிங்கிறது இந்திய மக்களுடைய மனசுலையும் போய் பதிஞ்சிருச்சு. இதன் காரணமாக பெட்ரோல் டீசல் விலையை குறைச்சா கூட மக்கள் சமாதானமாக மாட்டாங்க. ஆனால் ஜிஎஸ்டி மீதான வரியை குறைச்சோம் அப்படின்னாலும், சில பொருட்களுக்கு வரி தளர்வு குறைச்சோம் அப்படின்னாலும் இதிலிருந்து நம்ம மீண்டு வந்துட முடியும், மறுபடியும் மக்களை போய் சந்திப்பதற்கான வாய்ப்பு இருக்கும்னு பாஜகவினுடைய அந்த தேர்தல் அஜெண்டா, சிறு குறு நிறுவனங்களுடைய மூடல், இதெல்லாம் தான் இதுக்கு காரணமாக சொல்லப்படுது. இப்படிப்பட்ட நிலையில் அடுத்ததாக RussiaUkraine போர் நின்றுமா அப்படிங்கிற பெருத்த கேள்விகள் இருக்குது. அதோடு சேர்த்து ரஷ்ய அதிபர் புட்டின் யூரோப்பியன் யூனியனில் மிக முக்கியமான தலைவராக, யூரோப்பியன் யூனியனையே ஒருங்கிணைக்கக்கூடிய ஒரு தலைவர் ஊர்சலா, அவங்க வந்து Bulgaria அப்படிங்கிற நாட்டுக்கு தன்னுடைய அந்த விமானத்தின் மூலியமாக ட்ராவல் பண்ணுறாங்க. அப்போது அவங்களுடைய விமானம் தரையிறங்குவதற்கு தேவையான அந்த ஜிபிஎஸ் சிக்னல் தான் அந்த ரூட்டை கொடுக்கும். ஸோ அது வந்து செயல்பாட்டில் இல்லை அப்படிங்கிற ஒரு அதிபயங்கரமான தகவல். கடைசியாக வந்து அந்த விமானிகள் பாதுகாப்பாக அந்த விமானத்தை தரை இறக்கிட்டாங்க. பட் ஊர்சுலாவினுடைய விமானத்துக்கு அந்த ஜிபிஎஸ் செயல்பாட்டு இழந்ததற்கு காரணம் Russia தான் அப்படின்னு ஒரு புகார் ஒன்று கிளம்புச்சு. பட் இதை Bulgaria வை சேர்ந்த நபர்கள் வந்து எதிர்ப்பு தெரிவித்தாங்க. இதுக்கு Russia வுக்கு எந்த சம்மந்தமும் கிடையாது, விமானத்தில் ஏற்பட்ட தொழில்நுட்ப கோளாறு அது அப்படின்னு. பட் ஊர்சுலாவினுடைய மரணம்ங்கிறது Russia வுக்கு தேவை அப்படிங்கிற மாதிரி இப்போ ஐரோப்பிய நாடுகள் எல்லாமே ஒன்றாக சேர்ந்து Russia மீது இந்த புகாரை செலுத்தியிருந்தாங்க. இதுக்கு Russia சொல்லியிருக்கக்கூடிய பதில், இதெல்லாம் வந்து நகைப்புக்குரியது, சிரிப்பு வர்ற மாதிரியான விஷயத்தை நீங்கள் சொல்கிறீங்க, ஊர்சுலா வந்து விமானம் போகிறது வர்றது அதெல்லாம் அவங்களோட பாடு, அதுக்கு எங்களுக்கும் எங்களோட சம்மந்தமும் கிடையாது. ரெண்டாவது நாங்கள் கொலை செய்கிற அளவுக்கு அவங்க ஒன்றும் பெரிய ஆள்லாம் ஒன்றும் கிடையாது அப்படிங்கிற அளவுக்கான ஸ்டேட்மெண்ட்டை தான் Russia சைட்லேருந்து பதிலாக கொடுத்துருக்காங்க. இப்படி நடந்துக்கிட்டு இருக்கக்கூடிய வேலையில் பிரான்ஸில் நடந்திருக்கக்கூடிய ஒரு சம்பவம் தான் இன்னைக்கு உலகளாவிய பத்திரிகைகளில் முக்கியமான செய்திகளாக மாறி போயிருக்கு. பிரான்ஸில் 2026 மார்ச் மாதத்துக்குள்ள 50,000 படுக்கைகள் ரெடி பண்ணிக்கோங்க. எதுக்கு? படுத்து தூங்குறதுக்கா? கிடையாது. ஆஸ்பத்திரியில் 50,000 படுக்கைகள் ஒவ்வொரு ஆண்டும் கூடுதலாக ரெடி பண்ணிக்கிட்டே போகணும் அப்படிங்கிறது தான் பிரான்சினுடைய அதிபர் இமானுவேல் Macron சொல்லியிருக்கக்கூடிய தகவல். இதன் காரணமாக பிரான்ஸில் இருக்கக்கூடிய மருத்துவமனைகள் எல்லாத்துலேயுமே பெட்டு ரெடி பண்ணுறாங்க, ஆக்சிஜன் சப்ளை ரெடி பண்ணுறாங்க. கிட்டத்தட்ட ஒரு கொரோனா பீரியடுக்கு பிறகு ஒரு பெரிய பேண்டமிக் வந்துச்சுன்னா எப்படி பிரான்ஸ் ரெடி ஆகுமோ அதே மாதிரியான ஒரு நிலைக்கு இப்போ பிரான்ஸ் தள்ளப்பட்டிருக்கு. இதுக்கு பின்புறமாக அவங்க சொல்லப்படுறது என்னன்னா, ஒரு பெரிய ஒரு கொடிய நோய் ஒன்று தாக்க போகுது கொரோனா மாதிரி, அதற்கான முன்னேற்பாடுகள் அப்படின்னு சொல்கிறாங்க. இன்னொரு புறம் Russia வுக்கும் உக்ரைனுக்கும் இடையில ஒரு பெரிய போர் ஒன்று வரப்போகுது. அதை அமெரிக்கா தள்ளி நின்று வேடிக்கை பார்க்கும். அமெரிக்கா ஆயுதங்களும் பணமும் மட்டும் கொடுத்து யூரோப்பியன் யூனியனில் இருக்கக்கூடிய NATO நாடுகள் இருக்காங்களே, 27 நாடுகள், அந்த நாடுகள் எல்லாத்தையும் ஒருங்கிணைச்சு இந்த போரை நடத்த போகிறாங்க. அமெரிக்கா வந்து இதுலேருந்து கொஞ்சம் விலகி நிற்க போகுது. யூரோப்பியன் யூனியன்ஸ் தான் இதை வந்து நடத்த போகிறாங்க. அதுவும் இந்த இங்கிலாந்து, Germany, பிரான்ஸ் இந்த 3 நாடுகள் ஒன்றாக சேர்ந்து தான் இந்த போரை Russia மீது நடத்த போகுது அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கு சில காரணங்களையும் சொல்கிறாங்க. அந்த வகையில் இப்போது பிரான்ஸ் வந்து இந்த போருக்கு தயாராகிட்டு இருக்குங்கிறதுனால தான் இந்த அறிவிப்பு அப்படின்னு சொல்கிறாங்க. இது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்டான ஒரு ஸ்டேட்மெண்ட்டு. பிரான்ஸ் மிகப்பெரிய போரை எதிர்நோக்கி நகருது. அதே நேரத்தில் அவங்களுக்கு பிரசிடெண்ட்டுக்கான எலெக்ஷனும் வருது. இந்த எலெக்ஷனை கண்டக்ட் பண்ணாமல் தவிர்க்கிறதுக்கு இம்ரான் செய்யக்கூடிய பெரிய ஒரு முயற்சி தான் இது. இமானுவேல் Macron செய்யக்கூடிய ஒரு பெரிய ராஜதந்திர நடவடிக்கை இது அப்படின்னு சொல்கிறவங்களும் இருக்காங்க. இதை பார்த்துக்கிட்டு இருக்கக்கூடிய இத்தாலியினுடைய பிரதமர் வந்து மெலோனி அவர்கள், நடக்கிறது நடக்கட்டும், RussiaUkraine போருக்கு எங்களால் முடிஞ்ச உதவியை நாங்கள் செய்வோம், அதே நேரத்தில் எந்த விதமான ஆயுத உதவியும் பணமும் நாங்கள் உக்ரைனுக்கு நேரடியாக கொடுக்க வாய்ப்பில்லை அப்படின்னு சொல்லி முடிச்சிட்டாங்க. பிரான்ஸ் உக்ரைனுடனான போரில் ரொம்ப பெரிய அளவில் எதிர்பார்ப்போடு காத்திருக்கு. அதே நேரத்தில் இஸ்ரேலுடனான போரில் இஸ்ரேலுக்கும் பாலஸ்தீனத்துக்கும் இடையில நடக்கக்கூடிய பிரச்சனையில் இஸ்ரேலுக்கு எதிராக செயல்படுது. இதன் காரணமாக இம்மானுவேல் மேக்ரானை இஸ்ரேல் பக்கம் வரவிடக்கூடாது அப்படிங்கிறதுல இஸ்ரேலுடைய பிரதமர் நெதன்யாகு தெளிவாக இருக்காரு. அவருக்கு தடையும் விதிச்சிருக்கு இஸ்ரேல். இதுவும் ரொம்ப இம்பார்ட்டண்டான ஒரு statement. So Middle East, Europe, America இது எல்லாத்தையும் சேர்த்து வச்சு நீங்கள் கம்பைன் பண்ணி பார்க்கும்போது உலக அரசியல் எதை நோக்கி நகர்த்துது, அமெரிக்காவினுடைய நட்பு நாடுகளோடு பிரான்ஸ் எப்படி விலகி நிற்கிது அப்படிங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கலாம். சரி, இதில் Germany யினுடைய பங்கு என்ன அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, ரஷ்ய அதிபர் புட்டின் ஒரு மீட்டிங்கில் கூட Germany யினுடைய இப்போதைய சான்சலர் வந்து Merz இருக்கார்ல, அவருடைய தாத்தா வந்து ஹிட்லருடைய படையில ஒன் ஆஃப் the மெம்பராக இருந்தவர். ஸோ நாசி படைகளுடைய தாக்கம் அப்படிங்கிறது Merz கிட்ட நிச்சயமாக இருக்கும். அந்த வாடை அவர்கிட்ட அடிக்குது. அதனால தான் நீண்ட தூர டாரஸ் ஏவுகணை இருக்குல்ல, அந்த ஏவுகணையை உக்ரைனுக்கு பரிசளிப்பதற்காக Russia வுக்கு எதிராக அதை பயன்படுத்துவதற்கு Germany யில் இதற்காக ஒரு தொழிற்சாலைகள்லாம் வச்சு அந்த டாரஸ் ஏவுகணை தயாரிப்பில் இப்போ Merz ஈடுபட்டுக்கிட்டு இருக்காரு. ஸோ தொடர்ச்சியாக போரை நிறுத்துறதுக்கான வேலையை Germany செய்யலை. நார்ட் ஸ்ட்ரீமை புதுப்பிக்கக்கூடிய உத்தரவு இதுக்குள்ளெல்லாம் அவங்க டிராவல் பண்ண விரும்பலை. ரஷ்ய மக்களை படுகொலியில் தள்ளுவதற்கு நாசியினுடைய பங்களிப்பு எந்த அளவுக்கு முக்கியமானதோ அதே மாதிரியான ஒரு நாசி படை தலைவனாக தான் இப்போதைக்கு இருக்கக்கூடிய Merz இருக்காருன்னு Russia பகிரங்கமாக போட்டு உடைக்கிறாங்க. டினிப்ரோ அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நதி இருக்குது. இது எங்கே இருக்குது அப்படின்னா RussiaUkraine எல்லை பகுதியில். இந்த இடத்துல வந்து ஒரு படகு ஒன்று போகுது. அது உக்ரைனுடைய படகு அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த படகுக்கு ஃபஸ்ட்டு வந்து ஒரு அனௌன்ஸ்மெண்ட் கொடுக்குறாங்க, யார் நீங்கள், எங்கேருந்து வர்றீங்க அப்படின்னு. இதை கண்டுக்காமல் அந்த போட் வந்து ரொம்ப எந்த சைட்லேருந்து சவுண்டு கேட்டுச்சோ அதே சைட்லேயே வந்து ட்ராவல் ஆகிட்டே இருக்குது. ரொம்ப உன்னிப்பாக கவனித்து பார்க்கும்போது அந்த போட்டுக்குள்ளே வந்து அதிநவீன ஆயுதங்கள் இருக்கிறத கண்டுபிடிக்கிறாங்க ரஷ்ய கடற்படை. உடனடியாக அந்த போட்டு தாக்கப்படுது. அது இருக்கக்கூடிய ஆயுதங்கள் எல்லாமே அமெரிக்காவினுடைய ஆயுதங்கள்னு ரஷ்ய படை அதிகாரிகள் இப்போ தகவல் தெரிவிக்கிறாங்க. அதில் இருக்கக்கூடிய மனிதர்களையும் கொன்று வீழ்த்திட்டோம் அப்படின்னு சொல்கிறாங்க. உக்ரைன் படைகளில் இப்போ இங்கிலாந்தை சேர்ந்த வீரர்கள் அதிகமான அளவில் பார்ட்டிசிபேட் பண்ணியிருக்காங்கன்னு Russia வினுடைய அதிபர் புடின் அவர்கள் ஒரு ப்ரெஸ் மீட்டில் கூட சொல்லியிருந்தார். ஸோ NATO வில் அங்கத்தினராக இருக்கக்கூடிய இங்கிலாந்து, பிரான்ஸு, Germany இந்த மூன்று நாடுகள் தான் இந்த போரை நடத்துறதுக்கு பெரிய அளவில் முனைப்பு காட்டுது. பொதுஜன மக்களுடைய இல்லை மேலாதிக்க சிந்தனை இல்லாமல், ஏகாதிபத்திய சிந்தனை இல்லாமல் எல்லாரும் ஒன்று தான் அப்படின்னு எப்போ நினச்சி அவங்க களமிறங்கி பேச்சுவார்த்தை நடத்துகிறாங்களோ அப்போ தான் உக்ரைன் போர் முடிவடையும் அப்படின்னு நான் நினைக்கிறேன் அப்படின்னு ரஷ்ய அதிபர் புட்டின் பேசியிருக்கார். ரெண்டாவது, உக்ரைன் அதிபர் வந்து போரை நிறுத்தணும்னு நினச்சாருன்னா அவர் மாஸ்கோவுக்கு டைரக்டாக கிளம்பி வர சொல்லுங்க, இந்த போர் உடனடியாக நின்றும், அதுக்கு நான் கேரண்டி அப்படின்னு ரஷ்ய அதிபர் புட்டினும் பேசியிருக்கார். கில்பர்ட் டாக்டர்டோவ் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நபர், இவர் வந்து யாருன்னா ஒரு ஹிஸ்டரி ப்ரொஃபஸர், வரலாற்று ஆய்வாளர். அவர் வந்து ஒரு ஸ்டேட்மெண்ட் சொல்லியிருக்காரு. NATO வினுடைய தலைவர் வந்து மார்க் ரூட்டே இருக்கார்ல, அவர் வந்து ஒரு பஞ்சு மெத்தையில் படுத்து பிறண்டு கொண்டே இருக்கக்கூடிய ஒரு நபர். என்ன மாதிரி நினச்ச அந்த ஸ்டேட்மெண்ட் அவர் சொன்னாருன்னு தெரியல. பட் அவர் சொல்லியிருக்கக்கூடிய வார்த்தையினுடைய அர்த்தமாக நம்ம எடுத்துக்கிறது, தொடர்ச்சியாக அமெரிக்காவினுடைய செல்வம், யூரோப்பிய நாடுகளுடைய பணம், இதன் காரணமாக பஞ்சு மெத்தையிலேயே வாழ்வதற்கு தேவையான பெரும் முயற்சியில NATO வினுடைய தலைவர் ஈடுபடுறார். எதனால் இதை செய்கிறாருன்னா, உக்ரைன் Russia போர் நடந்துக்கிட்டே இருந்துச்சுன்னா அதிகமான அளவில் மெட்டீரியலும் சரி, ஆயுதங்களும் பொருட்களும் இந்த 32 நாடுகளும் ஒன்றாக சேர்ந்து கொண்டு வந்து கொட்டுவாங்க. அதில் குளிர்காயிறது யாருன்னா NATO வினுடைய தலைவர் மார்க் ரூட்டே தான் அப்படின்னு ஒரு பகிரங்க புகார் சொல்கிறார். அதனால தான் இந்த உக்ரைன் போகிற முடிவுக்கு கொண்டு வர்றதில்ல மார்க் ரூட்டேவுக்கு இஷ்டமே கிடையாதுன்னு ஒரு புகாரையும் சுமத்துறார். Russia இப்போ அடுத்த கட்டமாக நகருது. போர் நிறுத்தத்துக்கும் தயார், போரை நடத்துறதுக்கும் நாங்கள் தயார்னு சொல்லிட்டாங்க. அதனால மால்டோவா நோக்கி ரஷ்ய படைகள் நகருது அப்படிங்கிற ஒரு செய்தி. ஏற்கனவே இந்த மாதிரியான செய்திகள்லாம் சொல்லப்பட்டா கூட மால்டோவா இதை பார்த்து பயந்துக்கிட்டு தான் இருக்கு. இப்படிப்பட்ட நிலையில எஸ்டோனியாவினுடைய தூதர் வந்து வெளியேற்றப்பட்டிருக்கிறார் Russia ல இருந்து. ஸோ எஸ்டோனியாவினுடைய தூதர் வெளியேற்றப்பட்ட நிகழ்வை அடுத்து தான் மால்டோவா இந்த பயத்தை வந்து உலக நாடுகளுக்கு சொல்கிறாங்க. ஸோ இப்படி தொடர்ச்சியாக Russia வந்து யூரோப்பியன் யூனியன் கண்ட்ரிஸ் நாடுகள் மட்டுமில்லாமல் தன்னுடைய அண்டை நாடுகள் மீதும் படையெடுத்து எதிர்காலத்தில் எங்களுடைய நிலப்பகுதியையும் கைப்பற்றுவதற்கு வாய்ப்பு இருக்குது.
ரஷ்ய அதிபர் புட்டினுடைய எண்ணப்பாடே ஒரு பெரிய மறுபடியும் வந்து ஒரு ரீயூனியன் பண்ணுறதுக்கு எப்படி சோவியத் யூனியனை கட்டமைப்பது தான் அவருடைய எண்ணப்பாடாக இருக்குது அப்படின்னு மால்டோவா சைட்லேருந்து கிடைக்கக்கூடிய தகவல்கள் இப்போ சொல்லப்படுது. பிரான்ஸுக்கு போயிருக்காரு Zelenshky. யாரு? உக்ரைனுடைய அதிபர் Zelenshky பிரான்ஸுக்கு போய் அங்கே பிரான்சினுடைய அதிபர் இமானுவேல் Macron ஓட ஒரு மீட்டிங் நடத்தி முடிச்சுட்டு அதற்கு பிறகு பிரஸ் மீட்லையும் கலந்துக்கிட்டார். இந்த நிகழ்வு ரொம்ப ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்த நிகழ்வு. பிரான்ஸ் 2026 போருக்கு எந்த அளவுக்கு தயாரிக்க முடியும் தன்னை அப்படிங்கிறதுல ரொம்ப தீவிரமாக செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. அமெரிக்கா கிட்ட இருந்து விலகி பிரான்ஸ் தான் இந்த போரை வந்து முன்னின்று நடத்துகிறது அப்படிங்கிறதுக்கு ஒரு முழு உதாரணம் தான் Zelenshky இப்போ Macron ஐ போய் சந்தித்து இருக்கக்கூடிய நிகழ்வு. இது ஒன்று. Germany செக் குடியரசுக்கு இப்போ அமெரிக்கா எப்படி NATO நாடுகளுக்கு ஆயுதங்களை விற்பனை பண்ணி உக்ரைன் போரை நடத்துறதுக்கு துணையாக நிற்கிதோ அதே மாதிரி Germany வந்து செக் குடியரசு அப்படிங்கிற நாட்டுக்கு 44 லியோபார்டு 2A8 அப்படிங்கிற அந்த போர் டாங்கிகளை அனுப்பி உக்ரைனுக்கு இதை நீ கொடுத்துரு அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ ஒவ்வொரு NATO நாடுகள் அங்கத்தினருமாக இருக்கக்கூடிய நாடுகளுமே தன்னுடைய பங்குக்கு உக்ரைனுக்கு ஏதாவது கொடுக்கணும். அப்போது வலிமை வாய்ந்த நாடுகள்கிட்ட இருந்து கடன் வாங்கி உக்ரைனுக்கு உதவி செய்கிறாங்க. அந்த நாட்டினுடைய பொருளாதாரமே படுத்த நிலையில் இருக்குது, ஜிடிபி டவுன் ஆயிடுச்சு. இப்படிப்பட்ட நிலையில் உக்ரைன் போரை நடத்துறதுக்கு இன்னொரு நாட்டிட்ட இருந்து கடன் வாங்கி உக்ரைனுக்கு உதவி செய்கிறதுங்கிறது எந்த அளவில் ஏற்புடையது அப்படின்னா அந்த நாட்டுக்கு தலைவர்களுக்கு ஓட்டு போட்டாங்கல்ல மக்கள், அவங்க தான் சிந்திச்சு பார்க்கணும். இப்படிப்பட்ட நிலையில் China வில் China அதிபர் XiJinping, ரஷ்ய அதிபர் புட்டின், வடகொரியாவினுடைய அதிபர் பங்கேற்றுக்கிட்டாங்க. இதில் ரஷ்ய அதிபர் புட்டின் மற்றும் நார்த் கொரியாவினுடைய அதிபர் கிம் அவங்க உட்கார்ந்த சேர்ஸ்லாம் வந்து துடைக்கிறாங்க. ரெண்டாவது ரஷ்ய அதிபர் புட்டினுடைய மலம் மற்றும் சிறுநீர் முதற்கொண்டு ரஷ்ய அதிகாரிகள் கைப்பற்றி எங்கே Russia வுக்கே கொண்டு போயிட்டாங்க அப்படிங்கிற தகவல்லாம் வெளியாச்சு. ஸோ கிருமிநாசினிகள் கொண்டு அந்த சேரை துடைக்கக்கூடிய காட்சிகளை இன்றைக்கி வேர்ல்டு லெவலில் பேசு பொருளாக மாறி இருக்கு. ஏன் அப்படி பண்ணுறீங்க அப்படின்னு கேட்டால் அவங்களுடைய தலைவர்களுடைய டிஎன்ஏவை கூட இன்னொரு நாட்டினுடைய சேரில் வந்து பதிஞ்சிடக்கூடாது. ஸோ அந்த டிஎன்ஏவை வச்சு சின்ன சின்ன அந்த வேர்வை துளிகளை வச்சு கூட டிஎன்ஏ சோதனை நடத்தி அதன் மூலிமா வேறொரு நபரை உருவாக்கி இவர் தான் கிம்மு அப்படின்னு கூட அமெரிக்கா கொண்டு வந்து நாளைக்கு நிப்பாட்டுவாங்க. ஸோ இந்த மாதிரியான விஷயங்களையெல்லாம் அவங்க செய்வாங்க. அதே நேரத்தில் அந்த டிஎன்ஏ மூலியமாக அந்த தலைவருக்கு என்ன வியாதிங்கிறது முதற்கொண்டும் கண்டுபிடிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. இதன் காரணமாக எப்படியாவது வந்து சில புரளிகளையும் அமெரிக்கா கலப்போம். ஸோ எந்த விதமான தடையுமே இல்லாத அளவுக்கு செஞ்சிடணும் அப்படிங்கிறது தான் இந்த கிருமி நாசினி தொலைப்பு, சேரை துடைக்கக்கூடிய நிகழ்வுகள்லாம் இருக்குது அப்படின்னு Russia சைடில் இருந்தும் நார்த் கொரியா சைடில் இருந்தும் இப்போ ரிப்போர்ட்டை ஃபைல் பண்ணியிருக்காங்க. ஸோ யூஎஸ்ஐ கைகழுவுகிறது யார்? ஜெலன்ஸ்கியினுடைய அரசு அப்படின்னு. ஆயுதங்கள் கொடுக்க மாட்டோம், பணம் கொடுக்க மாட்டோம் அப்படின்னு Russia வோடு நெருக்கத்தில் தான் இருக்காங்க அமெரிக்காவே தவிர இந்த உக்ரைன் போரை தொடர்ச்சியாக நடத்துவதற்கு எங்களுக்கு உதவி செய்கிறதுக்கு அமெரிக்காவுக்கு மனம் இல்லை அப்படின்னு Zelenshkyக்கு நல்லாவே தெரிஞ்சிருச்சு. அதனால தான் இப்போ பிரான்சின் பக்கம் சாஞ்சிருக்கார். கூடிய விரைவில் ஒரு பெரிய போர் வந்து பிரான்ஸ் தலைமையில் நடக்க இருக்கு, உக்ரைன் நடத்த போகுது அப்படின்னு சொல்கிறாங்க. அதை எதிர்நோக்கி அடுத்த கட்ட உலக அரசியல் நகரும். அந்த செய்திகளை நிச்சயமாக PRASATH SIGNATURE உங்களிடம் கொண்டு வந்து சேர்க்கும். என் கையெழுத்து என் மக்களுக்கான உறவுகளை மீண்டும் ஒரு பதிவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.
நீங்கள் ஒரு ஜேர்னலிஸ்டாக இல்லை நியூஸ் ரீடராக வரணும்னு ஆசைப்பட்றீங்களா? அப்படின்னா இது உங்களுக்கான பெரிய வாய்ப்பு. ஒரு பெரிய இலக்கோட அதற்கான முதல் படிக்கட்டு தான் இந்த பயிற்சி பட்டறை. தியரட்டிக்கல் அண்ட் ப்ராக்டிக்கல் கிளாஸினுடைய முடிவில் சர்டிஃபிகேட்டும் கொடுக்கப்படும். தொடர்புக்கு 94449 35924 என் நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள்.